தைப்பூசத் திருவிழா Coventry Eellakanthan மெய்யடியார்களே! எதிர்வரும் பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை தைப்பூச திருநாளன்று Coventry Eellakanthan ஆலயத்தில் காலை ஒன்பது மணிக்கு நூற்றி எட்டு சங்காபிஷேகத்துடன் ஆரம்பமாகும் ஆராதனைகள். பன்னெண்டு மணியளவில் வசந்த மண்டப பூஜையை தொடர்ந்து எம்பெருமான் வள்ளி தெய்வானை சமேதரராக வீதியுலா வரும் காட்சி இடம்பெறும். அன்றைய தினம் ஈழக்கந்தன் அடியார்கள் அனைவரும் ஆசார சீலர்களாக வருகை தந்து முருகப்பெருமானின் இஷ்ட சித்திகளை பெறுவீர்களாக. ஆலயத்தில் பால்செம்பு ஏடு தொடக்க விரும்பும் அடியார்கள் முன்கூட்டியே உங்கள் பெயர்களை ஆலய காரியாலயத்தில் பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம். மேலதிக தொடர்புகளுக்கு ஆலய நிர்வாக புதிய தொலைபேசி இலக்கம் பூஜ்ஜியம் இரண்டு நான்கு ஏழு ஏழு ஆறு ஏழு இரண்டு ஒன்று ஐந்து பூஜ்ஜியம். மேன்மைகள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். இறைபணியில் ஆலய குருக்கள், ஆலய பரிபாலன சபையினர்.